என்னாலும் சில்வானுவினாலும் தீமோத்தேயுவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார். எதுக்கு ஆம்? வாக்குத்தத்தங்களுக்கு ஆம். இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றுக்கும் பின்னால் இருந்து சத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆம் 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 ஆம். இல்லைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. முதலாவது வார்த்தை மூலமாவா, ரெண்டாவது இயேசுவின் மூலமாவா, அவருடைய பாடுகள் காயங்கள் மூலமாவா வரும் பொழுது ஆம் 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 தான். ஜெப் நூறு முறை ஜெபித்தால் நூறு முறை இங்கே இயேசு கிறிஸ்து பின்னால் சத்தம் கொடுத்து விட்டுருக்கிறாரு, ஆம் ஆம் ஆம். இப்போ கடவுள் பதில் தருவாரா இல்லையா? அது வந்து அறிவீனமான கேள்வி. அதான் கவனிங்க. இந்த கிறிஸ்தவ உலகத்தை இந்த கேள்வி தான் போட்டு ஆட்டி படைச்சிட்டு நடக்குது. கடவுள் பதில் தருவாரா பிரதர்? ரொம்ப கஷ்டம், அது கடுசு. இங்க கத்த சொல்றாரு, எல்லா வாக்குத்தத்தங்களுக்கும் பின்னால் இயேசு சத்தம் கொடுத்துட்டு இருக்காராம், ஆம் ஆம் ஆம். ஜெபத்திற்கு நூத்துக்கு நூறு பதில். இந்த அறிவோடு அருமையான வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய பிரச்சனை அடிப்படையிலே அருமையான கர்த்தரை அணுகுவோமானால் அருமையான இயேசு இந்த சத்தத்தை கொடுக்க முடியாது. இயேசுவின் பாடுகள் மையமாக வைத்து அவருக்கு முதலிடத்தை கொடுத்து உன் பிரச்சனையை கீழே தள்ளி மிதித்து தேவகுமாரனாய் இயேசுவை உயர்த்தி அவருடைய அன்பு கிருபை தயாளம் அவருடைய தயவு கிருபை இதை மனதில் வைத்து அருமையானுடைய வரு வருவோமானால் நூற்றுக்கு நூறு ஜெபங்களுக்கு பதில் இருக்கு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜெபத்திற்கு அருமையான மூல காரணம் நாமும் கிடையாது, நம்முடைய பிரச்சனையும் கிடையவே கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிற தேவகுமாரன் இயேசு அவர் ஏதோ ஒன்று சிலுவையிலே நமக்காக என்ன செய்திருக்கிறார் செய்திருக்கிறார். பரலோக பிதா இன்றைக்கு அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே ஞானமுள்ள மனிதர்கள் தேவன் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை கண்டுபிடித்துக் கொண்டு அந்த கல்வாரி அருமையானவர்களை கர்த்தருக்கு ஞாபகப்படுத்தினா அது மூலமா வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்று இந்த வாழ்க்கையில் என்ன செய்யும், பலிக்கும். நூற்றுக்கு நூறு.